வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய மகா மன்னன் ராஜராஜ சோழனை எல்லோரும் அறிவோம். ஆனால் அதைவிட வியக்க வைக்கும் சாதனைகள் செய்தவர்தான் அவரின் மகன் ராஜேந்திர சோழன். இன்றைக்கு நாம பார்க்க போவது பாட புத்தகங்களில் சொல்லப்படாத மறைக்கப்பட்ட ராஜேந்திர சோழனின் வரலாறு. ராஜேந்திரர் கிபி ஆயிரத்தி பதினாலில் சோழ சிம்மாசனத்தை ஏற்றார். அப்பொழுதே அவர் வெறும் அப்பாவின் மகன் அல்ல, வரலாற்றை உருவாக்கப் போகும் மன்னன். தனது ஆட்சியின் தொடக்கத்தில் முதலில் பாண்டியர், சேரர், செங்கோட்டையரிடம் வெற்றி பெற்றார். பின்னர் இலங்கை முழுவதையும் சோழ நாட்டில் இணைத்தார். அவர் போர்க்கலைக்கும் நிர்வாகத்துக்கும் இணையானவர் யாருமே இல்லை. தஞ்சாவூரை தவிர்த்து ராஜேந்திரர் புதிய தலைநகரை அமைத்தார், கங்கை கொண்ட சோழபுரம். அங்கு ஒரு பெரிய சிவாலயம் கட்டப்பட்டது. கங்கை நதியிலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து சோழ குளத்தில் சேமித்தார். அது வெறும் பெருமைக்காக அல்ல. அவர் சொல்ல வந்தது சோழ வலிமை வட இந்தியாவின் கங்கை வரை சென்றது என்பதற்கான நிரந்தர சின்னம். இந்திய வரலாற்றில் முதன் முதலில் கடல் கடந்து வெற்றி கண்டவர் ராஜேந்திரர். அவர் கடற்படையை அனுப்பி தென்கிழக்காசியா நாடுகளை கைப்பற்றினார். இன்றைய இந்தோனேசியா, மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து வரை சோழ கொடி பறந்தது. அந்த நாடுகளில் கூட சோழ மண்டலம் என்ற நிர்வாக அமைப்புகள் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. இதை நினைத்து பாருங்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய மன்னன் ஒருவர் பெருங்கடலை தாண்டி உலகளாவிய வல்லரசை உருவாக்கினார். போர் மட்டுமல்ல, ராஜேந்திரர் வணிகத்திலும் சிறந்து விளங்கினார். சீனாவின் சாங் வம்சத்திற்கு தூதுவர்களை அனுப்பினார். அதோடு அரபு நாடுகளுக்கும் இலங்கை வழியாக வணிக சாலைகளையும் கட்டுப்படுத்தினார். இதனால் சோழர்கள் அப்பொழுது உலகின் மிகப்பெரிய வணிக வலிமையாக மாறினார்கள். சைவ மதத்தை ஆதரித்தாலும் சமணர்களுக்கும் இடம் கொடுத்தார். சமண மடங்களுக்கு நிலங்கள் தானமாக அளித்தார். இதனால் அவர் மத நல்லிணக்கத்தை பேணிய அரசன் ஒரு பக்கம், போரில் வெற்றி மறுபக்கம், சமய ஒற்றுமை. இதுவே ராஜேந்திர சோழனின் தனித்தன்மை. ஆனால் இன்று கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு சிறிய கிராமமாக மட்டுமே உள்ளது. அப்பொழுது உலகில் புகழ்பெற்ற தகை தலைநகரம் இன்று எப்படி மறைந்தது என்பது இன்னும் புதிராகவே உள்ளது. சிலர் சொல்லும் நதிகள் திசை மாற்றம் காரணம், சிலர் சொல்லும் அடுத்தடுத்த படையெடுப்புகள் காரணம். ஆனால் உண்மை யாருக்கும் தெரியவில்லை. இதுதான் ராஜேந்திர சோழன் விட்டு சென்ற மர்மங்களில் ஒன்று. நன்றிகள் பல.